ஹலோ, வணக்கம். நம்ம இந்த கோவிட் வந்தது பாருங்கள், அப்போ வந்து ஒரு சில குடும்பங்களை ரொம்ப ஆட்டி படைச்சிடுச்சுங்க. எங்கள் பக்கத்தில் வந்து கோவிட்னால ரொம்ப வீட்டுக்கு வீடு இழப்புன்ற மாதிரி நிறைய வீட்டில் இழப்பாயிடுச்சு. அதில் எங்கள் ஊரில் வந்து ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காங்க. ரொம்ப லவ்விங் கப்புள்ஸ் அவங்க. அந்த கோவிட்டில் அந்த ஹஸ்பண்டை அவங்க இழந்துட்டாங்க. ரெண்டு பசங்க, ரெண்டு பேருமே ஒருத்தர் ப்ளஸ் டூ, ஒரு டென்த்து அது போல் தான் இருக்காங்க. பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்க. அப்படி இருக்கும்போது அவங்க அந்த அம்மாவால் வந்து அவங்களால என்ன செய்கிறதுன்னு அப்படியே கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்ததுங்க அவங்களுக்கு. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொந்த ஊருக்கு போயிட்டு இருந்தாங்க கொஞ்ச நாள். அப்புறமா நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்ட்டு நானே ஃபோன் பண்ணி கேட்டேங்க. இல்லைங்க, நான் என்னால் எப்படி தனியாக கடை நடத்த முடியுமான்னு தெரியல, எனக்கு பிஸ்னஸ்ஸு ப்ரொசீட் பண்ண முடியுமான்னு தெரியல, நான் மட்டும்தான் இருக்குது, எனக்கு சப்போர்ட் யாரும் இங்கே இல்லை. ஊர் அங்கே வந்து நான் பிஸ்னஸ் பண்ணேன்னா அதனால் நான் ஊர்லேயே எல்லா இன்லாஸும் இருக்காங்க, நான் இங்கேயே இருந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அப்புறமா கடைசியாக நீங்கள் ஃபைனலாக முடிவு எடுக்கும்போது எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வச்சுட்டேங்க. நாம் எப்படி நம்ம அவங்கள ப்ரெஷர் பண்ண முடியாது இல்லையான்ட்டு. மறுபடியும் கொஞ்ச நாள் கழித்து ஃபோன் பண்ணி கேட்டேன், என்ன முடிவு பண்ணீங்க நீங்கள் அப்படின்னு. இல்லைங்க, நான் இங்கே தான் இருந்துடலாமான் இருக்கேன், அங்கே வந்து என்னால் எப்படி செய்ய முடியும்னு தெரியல அப்படின்னாங்க. சரி, நான் ஒன்றே ஒன்று சின்னதாக ஒரு சொல்யூஷன் சொல்கிறேங்க, ஒரு சஜஷன் சொல்கிறேன், அப்புறமா நீங்கள் அதை சொல்யூஷன் எடுக்கிறது உங்களோட will and wishes தான் அப்படின்னு சொல்லிட்டேங்க. என்னென்னா, இப்போ விருந்தும் மருந்தும் மூணு வேலைக்கு தான் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இப்போ அவங்க வீட்டுக்கு பார்க்க போனால் விருந்தினர் போல தான் இப்போ எல்லா இன்லாஸும் இருக்காங்க, எல்லாருமே நல்லா ட்ரீட் பண்ணுவாங்க. எத்தனை நாளைக்கு? கொஞ்ச நாளைக்கு தான். அப்புறமா வந்து நீங்கள் அவங்களுக்கு சுமையாக தெரிவிங்க. உங்கள் கையில் வருமானம் இருந்து நீங்களும் அந்த வீட்டுக்கு போட்டிங்கன்னு வச்சிங்க, அப்போ வந்து அவங்களுக்கு அது சுமையாக தெரியாது. அப்போது வந்து இப்போ நீங்கள் இந்த செலவு பார்த்துங்க, அந்த செலவு பார்த்துங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் அந்த இடத்துல போயிட்டு பசங்களை வச்சுட்டு உட்காந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு சுமையாக தெரியும். அப்போ அந்த பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட, அங்கே நெய்பர்ஸ்லாம் கூட வந்து கேட்டாங்க, ஏம்மா நீ அங்கே ராணி போல் இருந்த உன் வீட்டில், இங்கே வந்து இவங்கக்கிட்ட நீ முகத்தடி பட்டுட்டு இங்கேயே இருக்க போறியா, நீ யோசித்து முடிவெடுமான்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டாங்க. அப்புறமா மறுபடியும் நான் ஃபோனில் சொன்னேங்க, நீ வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா குழந்தைங்கள அழைச்சின்னு ஃபஸ்ட்டு உங்கள் ஊருக்கு நீங்கள் பிஸ்னஸ் பண்ண இடத்துக்கு வந்துடுங்க. வந்துட்டு அவரோட நினைவுகள் உங்களை வாட்டி வதைக்கும் தான், உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம கடந்த காலத்தை நினச்சி நினச்சி பார்த்துக்க முடியுமே தவிர அதுக்காக மறுபடியும் நாம் அதே வாழ்க்கை வாழ்வோமான்னா முடியாது. அந்த சோகத்துலேருந்து நம்ம மீண்டு வந்து தான் ஆகணும். ஏன்னா குழந்தைங்க படிக்கணும், குழந்தைங்களோட வாழ்க்கையை பார்க்கணும், உங்கள் வாழ்க்கையை பார்க்கணும், நீங்களும் சின்ன வயசு அப்படின்னும் போது நீங்கள் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள், உங்களால் கண்டிப்பாக முடியும், முடியும்னு நினச்சின்னு பாசிட்டிவாக இறங்குங்க, உங்களால் முடியும் பாருங்கன்னு சொன்னாங்க நான். அதே போலயே வந்தாங்க, வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க, பசங்களை அழகாக படிக்க வச்சுட்டாங்க. நல்ல இப்போ ஹெல்த்தி விமனாகவும் வெல்த்தி விமனாகவும் ஆயிட்டாங்க. அவங்க காலில் அவங்க நிற்கிறாங்க. அப் இப்போ அவங்க இன்லாஸ் எல்லாம் பரவாயில்ல, நீ தைரியமாக எல்லா வேலையும் செஞ்சீங்க, சப்போஸ் கொஞ்சம் க கஷ்டப்பட்டு இப்படியே உட்காந்துட்டிங்கன்னா என்ன ஆயிக்கும், ஒரு மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் தானே ஆகிடும். அதனால் பி பாசிட்டிவ் அப்படின்னு நான் எப்பவுமே சொல்லுவேங்க அவங்களுக்கு. இப்போ என்ன ஹஸ்பண்ட் என்ன தான் சமைச்சிட்டு அந்த சம்பாதிச்சுட்டு இருந்தாலும் குந்தி தின்றால் குன்றும் மாலுன்ற ஒரு பழமொழிக்கு தானே போயிடும், காலி ஆகிடும் சீக்கிரமாக. அப்புறமா நீங்கள் எப்படி அங்கே உள்ளே போட போகிறீங்க, எப்படி பசங்களை படிக்க வைப்பீங்க, அவங்கள கரை சேர்க்கணும். நீங்களும் சின்ன வயசு, நீங்கள் நல்ல உங்களோட விருப்பத்துக்கு வாங்க, உன்னை வந்து பிஸ்னஸ் பண்ணுங்கள், அருமையாக ஓடும், நீங்கள் நல்ல ஒரு வீர மங்கை ஆவீங்க அப்படின்னு சொன்னேங்க. அதே போல் வந்தாங்க, இப்போ ஹாப்பியாக இருக்காங்க. ஒன்றே ஒன்று, அவங்களுடைய கணவரினோட அந்த ஞாபகங்கள் நினைவலைகள் நொடிக்கு நொடிக்கு அவங்களுக்கு வந்து போகுது. அந்த பிரிவினை அவங்களால தாங்க முடியாமல் இருக்காங்க. இதுவும் கடந்து போகும்னு நான் சொல்லியிருக்கேங்க. கரெக்ட் தானே மக்களே? என்னோடய சேனல் பிடிச்சிருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.